ஹலோ! வாங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு flower arrangement மேற்கத்திய முறைப்படி எப்படி பண்றதுங்கிறத கத்துக்கலாம். இது வந்து ட்ரையாங்கிள் ஷேப், அதாவது முக்கோண வடிவத்துல இருக்கிற flower arrangement. இத வந்து நம்ம ஃப்ரண்ட் ஃபேஸிங், அதாவது முன்பக்கத்துலேருந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த flower arrangement ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு தேவையானது ஒரு ஃப்ளவர் வேஸ் வேணும். அப்புறம் அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக ஒரு ஃப்ளோரல் ஃபோம் அது வேணும். அந்த ஃப்ளோரல் ஃபோமை நல்லா தண்ணியில் சோக் பண்ணிக்கணும். நல்லா தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம ஃப்ளவர் வேஸில் அழகாக ஒரு செல்லோ டேப் வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். வாங்க இப்போது இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம இலைகளை அரேஞ்ச் பண்ணிக்கணும். இலைகளை வந்து முக்கோண வடிவத்தில் அரேஞ்ச் பண்ணிக்கணும். நான் ஃபர்ன் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த முதல் ஃபர்ன் வந்து 1.5 டைம்ஸ் நம்ம ஃப்ளவர் வேஸோட ஹைட் இருக்கணும். இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக பேக் ஆஃப் the ஃபோமில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அடுத்தது முக்கோண வடிவம் கிடைக்கிறதுக்காக 2 இலைகளை சைட்ஸில் நீங்கள் பாருங்கள் நான் எப்படி வைக்கிறேன்னு. அதே மாதிரி முக்கோண வடிவத்தில் இந்த இலைகளை அரேஞ்ச் பண்ணணும். நம்ம இலைகளை அரேஞ்ச் பண்ணினதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸை அரேஞ்ச் பண்ணணும். நார்மலி இதுக்கு நம்ம 3 வெரைட்டி ஃப்ளவர்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். நான் ஒரே கலர் ஃப்ளவர்ஸ் தான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு அப்போ கொஞ்சம் நல்லா புரியும். இதுக்கு வந்து கொஞ்சம் பெரிய ஃப்ளவர்ஸ், அதை லைன் ஃப்ளவர்ஸ்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபில்லர் ஃப்ளவர்ஸ், அது மாதிரி 2-3 வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணணும். நான் வந்து கார்னேஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். கார்னேஷன்ஸை நல்லா ஓப்பன் பண்ணி விடணும். அதுக்காக இப்படி கொஞ்சம் நீங்கள் அந்த பெட்டல்ஸ்க்கு கீழே இப்படி அமுத்தி விட்டீங்கன்னா அது நல்லா ஓப்பன் ஆகிடும். அண்ட் ஃப்ளவர்ஸோட பொசிஷன்ஸ் இதுதான். நார்மலாக 13 ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணணும். இது முதல் ஃப்ளவர். இதை ஸ்ட்ரெயிட்டாக பேக் சைட் ஆஃப் the ஃபோமில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அப்புறம் பாருங்கள், இந்த செகண்ட் அண்ட் தேர்டு ஃப்ளவர்ஸில் அந்த முக்கோணம் நம்ம ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோர்த்து, ஃபிஃப்த்து அதெல்லாம் அந்த முக்கோண வடிவத்தை நீங்கள் மனசில் இமேஜின் பண்ணிட்டு அந்த இலைகளை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் பண்ணிடலாம். நீங்கள் பூக்களை அரேஞ்ச் பண்ணுறச்ச அந்த பூக்கள் வந்து பின்னாடி டில்ட் பண்ணாமல் கொஞ்சம் ஃப்ரண்ட் ஃபேஸிங் உங்களை பார்த்து இருக்க மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும்.
இப்போ நம்ம மெயின் லைன் ஃப்ளவர்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபில்லர் ஃப்ளவர்ஸ். இது வந்து லைன் ஃப்ளவர்ஸை விட கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும். அதை வச்சு அதே ஷேப்பை மெயின்டைன் பண்ணி நீங்கள் அந்த ஃப்ளவர்ஸை ஃபாலோ பண்ணி அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு எந்த ஃப்ளவர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். வேறு கலர்ஸ் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பட் இது வந்து அந்த ஃப்ளவர்ஸோட சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு நான் பேபிஸ் பிரெட் யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பேபிஸ் பிரெட். இந்த பேபிஸ் பிரெட் வச்சோன்னே எந்த அரேஞ்ச்மெண்ட்டும் ரொம்ப அழகாக ஆகிடும். அதோட ஷேப்பும் அழகாக தெரியும் அண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் வேணும்னா கொஞ்சம் ட்விக்ஸு அது மாதிரி எது வேணாலும் வைக்கலாம். பட் அந்த ஷேப் மாத்திரம் அதே ட்ரையாங்கிள் ஷேப் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரேஞ்ச்மெண்ட் கம்ப்ளீட் ஆகிடுது. இப்போ நான் உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப் ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்ஸோட சாம்பிள்ஸ் காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye bye.